Families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் பிடிச்ச பர்சனோட அவுட்டிங் போகிறீங்க, இல்லைனா டேட் ஏதாச்சும் வெளில போகும்போது அந்த பர்சன் வந்து உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அந்த பர்சன் உங்களை உண்மையிலே லவ் பண்ணியிருக்காங்களா, உண்மையிலே லவ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களை ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி சைன்ஸ் இருக்கும் அவங்கக்கிட்டேருந்து உங்களுக்கு இந்த சைன்ஸ்லாம் கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. என்னென்னா, ரொம்ப அவங்க டேட் பண்ணுற டைமாக இருக்கட்டும், அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுற டைமு ரொம்ப ஸ்லோவாக போயிடும். அந்த மாதிரி ஃபீல் ஆகும், ரொம்ப ஸ்லோவாக போகுது லைக் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு என்ன ஆகிட்ருக்குன்னா ரொம்பவே ஃபீல் ஆகும். உங்ககிட்ட இருக்கும்போது நேரம் ஓடுறதே தெரியாது. Time stand stills. இது யூனிவர்ஸோட எனர்ஜி சிங்க், உங்களோட வைப்ரேஷன் அண்ட் there aligns. அவங்க அவங்க இல்லைன்னா அவள் உங்களுக்காக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ப்ரெசண்ட்டாக இருப்பாங்க. ஃபோன் பார்க்க மாட்டாங்க, டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் ஃபுல்லாக உங்கள் மேலே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ட்ரூ லவ்வில் ப்ரெசன்ஸ் தான் முக்கியம். யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணும் கிளாரிட்டிக்கு. அண்ட் தேர்ட் வந்து என்னென்னா, ஸ்மால் ஸ்மால் கேர் பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்ச ஃபுட்டு, நீ சில்லாக இருக்க பிளேஸு எல்லாமே நோட் பண்ணுவாங்க. உங்களோட கம்ஃபர்ட், அப்புறம் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதுதான் அவங்களுக்கு வந்து முக்கியமாக நினைப்பாங்க. யூனிவர்ஸ் இதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். கேரிங் த்ரூ அட்டென்ஷன். இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு தான் அட்டென்ஷனாக இருக்காங்க அப்படிங்கிறத கேரிங் மூலியமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும். அண்ட் ஃபோர்த் என்னென்னா, அவங்க ஃப்யூச்சரில் இருக்கிற மாதிரி பேசுவாங்க. லைக் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் உன்னை பார்த்துப்பேன், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹோப்ஃபுல் ஹோப்பான ஒரு வேர்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃப்யூச்சர்லாம் அவங்க கூட இருக்கா மாதிரியே பேசுவாங்க. நமக்கு இனிமேல் இப்போ போய் நமக்கு டுகெதர் ட்ரிப் போகணும், இது soul alignment sign. Universe is hinting stability and love உங்களுக்கு கொடுக்குது. அண்ட் ஃபிஃப்த்து சைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேட் டேயில் எவ்ரி திங் ஸ்மூத்தாக நடக்கும். சடன் டிராஃபிக் இல்லை, perfect weather, right table available, எல்லாம் ஃப்ளோவில் போகும். ஓகேவா? உங்களுக்கு ஒரு கரெக்டான அட்மாஸ்ஃபியர் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். இது யூனிவர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணும் சிக்னல், ரைட் பர்சன்டா அப்படின்ட்டு. சிக்ஸ்த்து சைன் என்னென்னா, உங்கள் ஹார்ட்டில் ஒரு சாஃப்ட் வைப்ரேஷன் ஃபீல் ஆகும், ஒரு அமைதியான ஃபீலு. அப்புறம் இன்னரில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு க்ளோ ஆகும், சந்தோஷமாக இருப்பீங்க அண்ட் சேஃப்டியாக ஃபீல் ஆகும் அந்த பர்சன் கூட இருந்தீங்க அப்படின்னா. இது லவ் எனர்ஜி அலைன்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. யூனிவர்ஸ் உனக்கு பீஸ் ஒரு அமைதியையும் இருக்குங்கிறதுக்காக ஒரு சிக்னல் உங்களுக்கு கொடுக்கும். செவன்த்து சைன் என்னென்னா, அவங்க உன் ஃபீலிங்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ப்ரெஷரே இல்லாமல். உனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் சொல்லு அப்படின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. இப்படி இருந்துச்சுன்னா அவங்க ரியலாக உங்களை லவ் பண்ணுறாங்க. இது வந்து என்னென்னா யூனிவர்ஸோட அன்கண்டிஷ்னல் சப்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அண்ட் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் எயித்து சைனு, டேட் முடிஞ்சதுக்கப்புறமும் அவங்க ப்ரெசன்ஸு மைண்டில் அமைதியாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு என்ன ஆகுனா, நான் சேஃபாக இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ட்டு வந்து ரொம்பவே ஃபீல் ஆகும். இது வந்து என்னென்னா ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு கம்ஃபர்ட்னஸ் உங்களுக்கு ஃபீல் ஆகும். யூனிவர்ஸ் ஒன்று ப்ளஸ் பண்ணுறது, அந்த பர்சன் மூலியமாக உங்களுக்கு யூனிவர்ஸ் ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்கை உங்களுக்கு கொடுக்குது. யூனிவர்ஸ் வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வந்து காதலை வந்து மீடியமாக யூஸ் பண்ணும். உங்களுக்கு ஒரு நல்ல ட்ரூ லவ் வரும்போது எல்லாமே ஸ்மூத்தாக நடக்கும். அண்ட் இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி சைன்ஸ் எல்லாமே வந்து உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா? நீங்கள் டேட் போகும்போது நடந்திருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் கேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you my beautiful families. I will see you in the next video. Bye, take care.